இந்த ஆண்டின் வரவு செலவு திட்டத்தை சமப்படுத்துவதற்கு இலங்கையில் ஒவ்வொருவரிடமிருந்தும் 1,36,000 ரூபாய் மேலதிக வரியை அறவீடு செய்ய நேரிடும் என்று முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் இதனை தெரிவித்த அவர்,
පසුගියදා ජනාධිපතිතුමා යම් යම් බදු පිළිබඳව හඳුන්වා දුන් බව අපේ ලේකම්තුමා පැහැදිලි කළා. මෙතෙන්දී හුඟක් දෙනෙක් අර පේයි ටැක්ස් එක, එහෙම නැත්නම් උපයන විට බද්ද, එහෙම නැත්නම් ඇපිට් ටැක්ස් එක අඩුවීම ගැන තමයි කතා කළේ. ඒක අලුත් දෙයක් නෙවෙයි. ඒක ඇත්තටම අවසාන කාලයේදී රනිල් වික්‍රමසිංහ මහත්මයා යෝජනා කරපු රුපියල් 1,50,000 දක්වා, රුපියල් ලක්ෂයක මාසික ආදායම් තියෙන 1,50,000 දක්වා වැඩි කිරීමට, ඒ බදු සහන සීමාව වැඩි කිරීමට රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා ගත්ත යෝජනාවමයි.
அரசாங்கத்தின் வரி முறைமை நாட்டு மக்களுக்கு பெரும் சுமையை ஏற்படுத்தக்கூடியது. அது நாட்டின் பொருளாதாரத்திற்கு பாதக விளைவுகளை ஏற்படுத்தும். புதிய அரசாங்கத்தின் வரி விதிப்பு நடைமுறையினால் பொதுமக்களுக்கு பெரும் சுமை ஏற்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் வரிமுறை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் யோசனைக்கு நிகரானது. இது புதிய அரசாங்கத்தின் வரி கொள்கையாக கருதப்பட முடியாது. வரிமுறையினால் தொழில் வல்லுநர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். தொழில் வல்லுநர்கள் மீது மட்டும் வரி விதிப்பதனால் வரி வருமானம் அதிகரிக்கப்படாது. சர்வதேச நாணய நிதியத்தின் அழுத்தங்கள் காரணமாக இந்த வரி கொள்கை நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. தேர்தலுக்கு முன்னதாக சர்வதேச நாணய நிதியத்துடன் நாட்டுக்கு நன்மை ஏற்படக்கூடிய நிபந்தனைகள் தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என ஆளும் கட்சியினர் குறிப்பிட்டிருந்தனர். கடந்த 2020ஆம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த ஆண்டில் அரசாங்கத்தின் வரி இலக்கு அடையப்பட வேண்டுமாயின் ஒவ்வொருவரிடமிருந்தும் சராசரியாக 1,36,000 ரூபாய் வரி அறவீடு செய்ய வேண்டியுள்ளதாகவும் சம்பிக்க ரணவக்க இதன்போது மேலும் தெரிவித்துள்ளார்.